Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றுக்கு நாம பார்த்த மாதிரி அன்பின் நிமித்தம் வருகிற கீழ்ப்படிதலே மெய்யான கீழ்ப்படிதலா இருக்கு. அப்படி இந்த அன்பு தேவன் பேர்ல நமக்கு எப்படி வரும்? தேவனை பற்றி அறிந்து கொள்கிற அவருடைய வேத வசனங்களை பார்த்து அவரை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அந்த அன்பு நமக்குள்ள வருகிற விதமா இருக்கும். ரோமர்ல சொல்லப்பட்டபடி விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அந்த கேள்வி ஞானம் நமக்கு இந்த விசுவாசத்தை அதிகரித்து அதிகரித்து நம்முடைய வாழ்க்கையில பல அற்புத அடையாளங்களை காண்பிக்கும். இதையெல்லாம் பார்க்க பார்க்க தேவன் பேர்ல இருக்கிற அன்பும் அவர் எவ்வளவு நல்லவருங்கிறத ருசித்து பார்க்கும் போதும் அந்த அன்பு அதிகரிக்கும் போதும் நமக்குள்ளார இருந்து ஒரு மெய்யான கீழ்ப்படிதல் வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த மெய்யான கீழ்ப்படிதல் நம்ம கிட்ட இருக்கும்போது நமக்காக தேவன் வைத்திருக்கிற பலன்கள் அநேகம். அதுல ஒன்றை இன்றைக்கு நாம வேத பகுதியில தியானிக்க போறோம். அதற்குரிய வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினான்கு. Revelation chapter twenty two verse fourteen. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரமுள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த வசனம் தெளிவா காண்பிக்குது, ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரமுள்ளவர்களாவதற்கும். இந்த ஜீவ விருட்சம், இதை நம்ம இதற்கு முன்னாடி தியானிச்ச பகுதி எது? ஆதியாகமம். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு? எப்போ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிச்சானோ அவன் சதா காலமும் உயிரோடு ஈராத படிக்க அந்த ஜீவ விருட்சத்தின் கனிய அவனுக்கு விலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்தை பண்படுத்துறதுக்கு மனுஷனை வெளியே அனுப்புறாரு. அது மாத்திரம் இல்லாம ஜீவ விருட்சத்துக்கு போற வழிய கேருபீன்களை கொண்டு சுடரொளி பட்டயத்தை வைத்து அந்த இடத்துக்கு ஒரு முத்திரை போட்டுறாரு, அதுக்கு போக முடியாதபடி. அப்படி அந்த ஜீவ விருட்சத்தின் கனி நமக்கு முற்றிலுமாக விலக்கப்படுகிற ஒன்றா மாறுது. இதை நம்ம ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இருந்து இருபத்தி நான்காவது வசனம் படிச்சோம்னா புரியும். இப்படி நம்மளுக்கு விலக்கப்பட்ட அந்த கனியானது இப்பொழுது அதிகாரத்துவத்தோடு நமக்கு கொடுக்கப்படுது. அது முக்கியமா நம்மளுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவவிருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. அப்படி அந்த கனியை கொடுப்பேன் அங்கேயே சொல்லியிருக்காரு. இன்னும் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலையும் இது நகரத்தின் மத்தியில இருக்கு, இதுல பன்னிரெண்டு விதமான கனி இருக்கும், இதை புசிக்கும் போது நமக்கு ஆரோக்கியம் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆரோக்கியம் நம்மளுக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய ஆரோக்கியத்துல இன்னும் அதிகரிக்கக்கூடிய விதமா இருக்கும். அந்த படியான ஜீவவிருட்சத்தின் கனி நமக்கு கிடைக்க பெறும். அது மாத்திரம் இல்ல, வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிக்கிறதற்கும். இந்த வாசல்ங்கிறது பரலோக வாசலை மீன் பண்ணுது. ஆண்டவர் பரலோகத்துல நம்மளுக்கு ஒரு புதிய வாசஸ்தலத்தை ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யோவான் பதினாலாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்துல சொல்லியிருக்காரு இல்லையா? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. அப்படி எல்லாத்தையும் அக்கமடேட் பண்றதுக்கு ஆண்டவரிடத்துல நமக்கான ஒரு பெரிய இடம் இருக்கு. அதை நமக்காக ஆயத்தம் பண்ணவே இயேசு கிறிஸ்துவானவர் அங்க போறேன்னு சொல்றாரு இல்லையா? அந்தபடியான நகரத்துக்குள்ளார நாம பிரவேசிப்பதற்கு நம்முடைய தேவன் நமக்கு இதுக்கெல்லாம் எப்ப கொடுப்பாரு? அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். அந்தபடி நாம தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு நடந்தோமே ஆனால் இந்த பாக்கியத்தை எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களா நாம இருப்போம். அந்த அன்பின் நிமித்தமா நமக்கு கிடைக்க பெறுகிற ஒரு பெரிய ஸ்லாக்கியமே இது. தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலத்தின் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்க நடத்துவார்னு சொல்லிட்டு ரோமர்ல வசனங்கள் நம்மளுக்கு காண்பிக்குது இல்லையா? அப்படி அவர் மீது நாம அன்பு கொண்டோமே ஆனால் அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறத இது வரைக்கும் யாருமே பார்த்திருக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பவுலடியார் சொல்றாரு இல்லையா? எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இதுவரைக்கும் யாராலையும் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு தேவன் அவ்வளோ பெரிய ஸ்லாக்கியத்தை உண்டு பண்ணுகிறாரு. இது எதன் மூலமா? அவருடைய வார்த்தைகளை நாம மெய்யான கீழ்ப்படிதலோட கடைபிடிக்கிறது மூலமா. அப்படி நாம நடக்கிறதுக்கு தேவன் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்காரு. அவருடைய வேத வார்த்தைகளை கொடுத்திருக்காரு, அவருடைய பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்காரு. அவரை நம்ம இடத்துல ஐக்கியப்படுறதற்கு எல்லா விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில நடப்பிக்கிறாரு. ஆனா நாம இன்னும் அசால்ட்டா ஒரு இந்த விஷயத்தெல்லாம் அசட்டை பண்ணினவர்களா இருக்கக்கூடாது. அவரை நோக்கி பார்த்த அந்த அன்புல நம்ம இன்னும் வளர்கிறவர்களா இருக்கணும். அவரிடத்துல கிட்டி சேர்றதற்கு இன்னும் ஆர்வம் உள்ளவர்களா இருக்கணும். அந்த வாஞ்சை நமக்குள்ளார இருந்து தோன்றும் போது ஆண்டவர் நமக்கு ஜீவ தண்ணீரை இலவசமா கொடுப்பேன்னு சொல்றாரு. அவர் கொடுக்கிறது எல்லாமே இலவசமான ஒன்று. ஆனா அதை நம்ம பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறோமா? இன்னும் இந்த உலகத்துல நம்மளுக்கு இலவசமா கிடைக்கிறதும் டிஸ்கவுண்ட் பண்ணி கிடைக்கிறதுலயும் நம்ம எவ்வளோ ஒரு நாட்டத்தை காண்பிக்கிறோம். ஆனா தேவன் கொடுக்கக்கூடியது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த விஷயத்துல நம்ம நாட்டத்தை காண்பிக்க வேண்டாமா? அதை அறிந்தவர்களா நாம இந்த ஜீவ புஸ்தகத்துல பேரெழுதப்பட்டவர்களா இருக்கணும். ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுது, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யை நடப்பிக்கிறதும் ஆகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. எதுல? அந்த பரலோக வாசல்களுக்குள்ளார ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல அப்படி யாரு பிரவேசிப்பாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா அதுலயும் நம்மளுக்கு வசனம் காண்பிக்குது.
இந்த வார்த்தைகளின்படி செய்கிறவங்களே அதற்குள்ள அந்த அதாவது ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டவங்கன்னு. அப்படி நாம ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டிருக்கிறதற்கு நாம் அவருடைய வார்த்தைகளின்படி செய்கிறவர்களா இருக்கணும். அந்த வார்த்தைகளின்படி செய்கிறவர்களா இருந்தோம்னா இத்தனை ஸ்லாக்கியத்தையும் நாம பெற்றுக்கொள்வோங்கிறத இந்த ஜீவ வசனங்கள் நம்மளுக்கு காண்பிக்குது. அதற்காக தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தெய்வாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுக்கு விலக்கப்பட்ட அந்த ஜீவ விருட்சத்தின் கனியின் மேல எங்களுக்கு அதிகாரம் உள்ள விதமாகவும் தகப்பனே அப்பா, உம்முடைய நகரத்திற்குள்ளார பிரவேசிக்கும்படியான வாசல்களுக்குள்ளார் நுழையும்படியான அப்பா அந்த ஸ்லாக்கியத்தை பெறவும் உம்முடைய வார்த்தைகளின்படி உம்முடைய கற்பனைகளின்படி நாங்க நடக்கணும் தகப்பனே. அந்த அன்பின் நிமித்தம் மெய்யான கீழ்ப்படுதல நாங்க அப்பா எங்களுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தணும் ராஜா. அப்பா, அப்படி உமக்கு மெய்யான கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் நாங்கள் நடந்து கொண்டு ராஜா, நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அப்பா எங்கள் மனதிலும் நாங்கள் நினைக்க கூடாத அளவுக்கு நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த ஸ்லாக்கியங்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் ஒவ்வொரு நாளும் முனைப்புடன் செயல்படணும் தகப்பனே. அதற்கான உணர்வுள்ள இருதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளாரும் தாங்க ராஜா. நீங்க அப்படியே எங்களை நடத்துவீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.